ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்திருக்கும் உன் தாயை அலட்சியம் செய்து விடாதே என் தங்கமே. இதை முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, செய்வினை என்ற ஒரு கட்டுக்கோப்பில் உன்னை கட்டி போட்டு நாளுக்கு நாள் உனக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ, எதை எதை உனக்கு கொடுக்க வேண்டுமோ அதை அதை அவர்கள் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார்கள். எதை வேண்டுமானாலும் மறந்து விடுகிறார்கள். தன் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகளையும் தன் மனஸ்தாபங்களை கூட கவனிக்காமல் இருக்கிறார்கள். ஆனால் நாள்தோறும் உன்னை நினைப்பதை மட்டும் அவர்கள் இழப்பதும் இல்லை என் தங்கமே, மறப்பதும் இல்லை. உன்னை கவனிக்க மட்டும் அவர்கள் என்றும் மறப்பதில்லை என் தங்கமே, அதை தவற விடுவதும் இல்லை என் தங்கமே. உனக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ, அதன் விளைவுகள் எப்படி எப்படி இருக்க வேண்டுமோ என்று யோசித்து யோசித்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் இந்த கொடூரமான எண்ணம் கொண்டவர்கள் என் தங்கமே. வாரந்தோறும் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு வாரந்தோறும் செய்து கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் நான் சொல்வதற்காக வந்தேன் என் பிள்ளையே. இதுவெல்லாம் தெரியாமல் இருந்தால் போதும், நீ எளிமையாக எத்தனையோ விஷயத்தில் ஏமாந்து இருக்கின்றாய். உன்னையும் மறந்து உன்னுடைய நினைவாக இருக்கும் பொருட்களையும் மறந்து கையில் மாட்டும்படியாக நீ செய்து இருக்கின்றாயே என் தங்கமே. உன்னுடைய பொருட்களை அவர்கள் கைப்பற்றும்படி நீ மறந்த நிலையில் விட்டு விட்டு வந்து விடுகின்றாயே. எதற்கு எதுவெல்லாம் பிறர் கையில் மாட்டி விடாமல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று எண்ணினாயோ அதையெல்லாம் அதன் மீது நீ அலட்சியம் காட்டி அலட்சியமாக இருந்து விட்டாயே. உன்னை சொல்லி குற்றமில்லை என் தங்கமே. உனக்கு இருப்பவர்கள் எல்லாம் இப்படி மற்றவர்கள் என்று தெரியாமல் நீ காரணங்கள் இன்றி இப்படி அனைத்தையும் மறந்து விட்டாயே என் குழந்தையே. தான் இது எப்படி நடந்து விட்டது? அன்று முதல் இன்று வரை அதை பத்திரமாகத்தானே வைத்து வந்தேன். அவர்கள் ஒவ்வொரு செயலையும் அதை வைத்து கொண்டு செயல்படுத்தி கொண்டு வருகின்றார்கள் என் பிள்ளையே. ஆனால்தான் உனக்கு இங்கு பாதிப்புகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது என் தங்கமே. நீ தெய்வ சக்தியை வணங்குவதை இன்னும் சற்று வேகத்தை அதிகமாக்க வேண்டும். குறைவாகி கொண்டே இருக்கின்றது. அதனால்தான் தீய சக்திகள் இங்கே ஆட்டமாடி கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, நீ செய்யும் தவறு என்ன தெரியுமா? ஒரு முறை விளக்கேற்றிவிட்டு, ஒரு முறை கோவிலுக்கு சென்று வந்துவிட்டு, இதுவெல்லாம் சரியாகிவிட வேண்டும் என்று என்னிடம் கண்ணீர் விட்டு அழுதுவிட்டு கர்மவினை தலைக்குமேல் தூக்கி நடமாடி கொண்டு இருக்கின்றது. அதுவெல்லாம் என்னை தலைமேல் தூக்கி நடனமாடி கொண்டிருக்கின்றது. அந்த கர்ம வினைகளின் காரணமாகவும் உன் துணையுடைய இந்த செயலின் காரணமாகவும் தீயவர்கள் உருவாகி உன்னை அழிக்க காத்திருக்கும் இந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டிய சில விஷயங்கள் எப்படி சரியாகும் என் தங்கமே? உன் வேகம் இன்னும் அதிகமாக வேண்டும். வேகத்தோடு நீ செயல்பட வேண்டும். வேகத்தை அதிகரி என் தங்கமே. வேகத்தை அதிகரித்து கொண்டால்தான் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து உன்னை முழுமையாக காப்பாற்ற முடியும் என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. வேகத்தோடு நடந்து கொள் என் குழந்தையே. இனியும் இதை போல இருக்காதே. யாராவது ஒருவர் தீங்கு செய்வார்கள், அவர்கள் சரி செய்யவில்லை, அவர்களின் காரியங்கள் உனக்கு சரிபடவில்லை என்றால் என்றும் உன் மனம் தெரிவித்தால் பிறகு அவர்கள் பக்கம் திரும்பாதே என் தங்கமே. அவர்கள் எத்தனைதான் சமாளித்தாலும் உன்னை சமாதானப்படுத்தி உன்னிடம் சிரித்து பேசினாலும் உன்னை மயக்க பார்த்தாலும் நீ அதுவெல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாதே. அவர்கள் இடத்தில் சரி விடு பிள்ளையே, சரியான இடத்தில் சேர்ந்து கொள். உன் மனம் சிறிது பிள்ளை போல இருக்கும் எண்ணங்கள் கொண்டு எத்தனை தெரிந்து கொண்டுதான் உன்னை ஆட்டி வைத்து கொண்டிருக்கின்றார்கள். நடந்ததை எல்லாம் மறந்து விட்டாயா, மன்னித்து விட்டாயா என்று தெரிந்தால் நான் மீண்டும் மீண்டும் தவறுகளை செய்து உன்னை நம்ப வைத்து கழுத்தை அறுப்பேன், அறுத்து கொண்டே இருப்பேன் என்று அவர்கள் இன்னி உன்னை பற்றி உண்மைகளை தெரிந்து கொண்டு உனக்கு செய்ய வேண்டியதை இன்னும் திறன்வர செய்வார்கள் என்பதற்கு உன் அன்னை நான் சாட்சி என் தங்கமே. அவர்களை நம்பி அவர்களுக்கு மன்னிப்பு கொடுத்து விடாதே. அதற்காகத்தான் உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இப்பொழுது உனக்கு விவேகம் வேண்டும் பிள்ளையே. இல்லை என்றால் அவர்கள் உன்னை அழித்து விடுவார்கள். காலம் போகிக் கொண்டே இருக்கின்றது. காலமாக இருந்தது என் தங்கமே. உன்னை போல வெகுளியாக இருக்கும் பிள்ளைகளை அழித்து கொண்டே இருக்கிறார்கள் பிள்ளையே. ஜாக்கிரதையாக இரு என் தங்கமே. உன் மனம் எனக்கு தெரியும். யாருக்கும் தீங்கு நினைக்காத உனக்கு இத்தனை தீங்குகளை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும். உன் காலமும் நேரமும் மாறும். நேரம் வந்துவிட்டது. அந்த காலம் மாறும் நேரத்தில் அது அவர்களுக்கே திரும்பிவிடும். அடிக்கப் போகின்றது என் தங்கமே, அதை மாற்றப் போகின்றது என் தங்கமே. நல்ல நேரம் உனக்கு வரப்போகின்றது பார். அந்த அடியும் சாமானியப்பட்ட அடியாக இருக்காது. ஒரே அடியில் வீழ்ந்தால் எழ முடியாத அடியாக, பெரிய அடியாக அவர்களுக்கு கிடைக்கப் போகின்றது பிள்ளையே. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? என்ன காரியத்தை அவர்கள் தயங்காமல் பயமின்றி செய்து வருகிறார்கள் தெரியுமா? வரும் ஞாயிறு 9வது வாரம் செய்து முடிக்கப் போகிறார்கள். அவர்கள் வெற்றி நட போட போகின்றார்கள். அதனால் நீ தலை குனிய போகின்றாய். உன் தலை விழுகப் போகும் அளவிற்கு நடக்கப் போகின்றது என் தங்கமே, என் குழந்தையே. உனக்கு அதனால் வேதனைப்பட போகின்றாய் என்று அவர்கள் ஒரே குத்தாட்டமாக இருக்கிறார்கள் பிள்ளையே. இந்த 8வது வாரம் அவர்கள் என்ன செய்ய இருக்கிறார்கள் தெரியுமா? உன் புகைப்படத்தை வைத்து வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை பொழுது சாய்ந்தவுடன் உன்னுடைய படத்தை வைத்து அவர்கள் உன் படத்திற்கு பாலும் நெய்யும் ஊற்றிக்கொண்டு இருக்கிறார்கள் பிள்ளையே. எந்தவித நடுக்கமும் இல்லை, பயமும் இல்லை. தெய்வத்தை நினைத்து பயம் இல்லாமல், ஜாக்கிரதையாகவும் இல்லாமல், அக்கறை இல்லாமல் பதிலடி கொடுப்பதற்குத்தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. அவர்களுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும். என் மீது பயமின்றி இருக்கும் அவர்களுக்கு பயத்தை காட்ட வேண்டும்.
பயத்தை காட்ட நான் வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. உனக்கும் செய்யும் செய்வினைகளுக்கும் அடி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். இந்த 9வது வாரமும் வெற்றியோடு செய்து முடித்துவிட்டால் வெற்றி அவர்களுக்கு போய்விடும். நாம் கண்டுவிடக்கூடாது, அதற்கு தடங்களை உருவாக்கி விட வேண்டும். அந்த அரக்கனுக்கும் கொடூரமான எண்ணங்களை கொண்ட உன் எதிரிக்கும் பதிலடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. நான் பதிலடியாக வந்திருக்கின்றேன். இன்று என் தங்க பிள்ளைக்கு எதிர்காலத்தை கொடுக்க போகின்றேன். என் அன்பு பிள்ளைக்கு இழந்த வாழ்க்கையை திரும்ப கொடுக்க போகின்றேன். என் பிள்ளைக்கு எதை எதையெல்லாம் இழக்க வைத்தாயோ அதையெல்லாம் நான் உன் கண்களுக்கு முன் கொண்டு வந்து வைக்க, உன் கைகளுக்கு கிடைக்க வைக்க, உன் சந்தோஷப்படுத்தி பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அந்த நேரத்தை காலத்தையும் எண்ணி காத்திருக்கின்றேன். இதை கேட்டு தெரிந்து கொள். அத்தனையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் வாழ்க்கையில் இனி நடக்கக்கூடிய அத்தனையுமே நல்லதாகவே நடக்கும் என் பிள்ளையே. உனக்கு இதுபோல இருக்கும் துரோகங்களையும் எதிரிகளையும் தீய சக்திகளையும் செய்வினைகளையும் ஒழித்து அதிலிருந்து உன்னை காப்பாற்றியே உன் தாய் நான் வந்திருக்கின்றேன். உன்னை காக்க வந்திருக்கின்றேன். உடனே என்னை பார்த்துவிடு. இதை முழுமையாக கேட்டு அனைத்தையும் முழுமையடைய செய்து உனக்கு முழுமையான விடுவை தரப்போகின்றேன். உன்னோடு நான் இருக்கின்றேன். என்னை அவமதித்து விடாதே என் குழந்தையே. என்னை நம்பி வந்த உனை என்றும் கைவிட்டு விடமாட்டேன். ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் வைரகாவ காளி தேவியே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.